இன்றைக்கி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். இந்த மத்தி மீனை மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு, மசாலா எல்லா மீனிலுமே நல்லா ஒட்டுற மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒன் ஹவருக்கு வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள், மசாலா பிரிஞ்சு வராமல் சூப்பராக ஃப்ரை ஆகி வருது. இது மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம குழம்பு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீனில் அந்த மசாலா ஒட்டி நல்லா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வேறு ஒரு வாணலி வச்சுக்கலாம். த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கந்தும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு த்ரீ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வர அளவு வதக்கிட்டு தக்காளி நாலு சேர்த்துருக்கேன். நாலு அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் மஞ்சள் தூள் ஒன் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஃபோர் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வெங்காயம் ஒன்று இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட ஒன் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது புளி தண்ணி கரைச்சி சேர்த்துக்கிறேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு இந்த புளி தண்ணி தான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு வேணுன்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரைச்ச தேங்காய் விழுத எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச ஒரு ஒரு மீனாக எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது மீன் போட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இறக்கிடலாம். நீங்களும் எந்த மீன் வாங்கினாலும் இது மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் விரும்பி இதே மாதிரி நீங்கள் செய்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.